உங்களோட வீடு வாங்குற கனவை நினைவாக்கி கொண்டிருக்கோம் உங்களோட A to Z market சேனல்லேருந்து இப்போது ஒரு வீடு பார்க்க வந்திருக்குங்க. மொத்தம் மூணு வீடுங்க. இந்த வீடு எங்கே இருக்குன்னா மெயின் ரோட்லேருந்து ரொம்ப நியர்பைலேயே இருக்குங்க. இந்த ரோடு நேராக போய்ட்டு ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா தடுக்கி விழுந்தா மெயின் ரோடுன்ற மாதிரி அந்த மாதிரி ஒரு லொக்கேஷனில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் கட்டின வீடு தான். இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற வீடியோக்கெல்லாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாருனா வீடு லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. இந்த இங்கே வந்து மூணு வீடு இருக்குங்க. மூணு வீடுனா இது வந்து ரெடி டு ஆக்குப்பையில் இருக்குது. Thousand two hundred square feet of லேண்டில் உங்களுக்கு வந்து ஒரு thousand one fifty square feet building உங்களுக்கு வந்து சவுத் ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. இருபதுக்கு அறுபதுன்ற சைஸில் உங்களுக்கு வந்து இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடை ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே பக்கத்துலேயே வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே வந்து உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி போயிட்டு இருக்குங்க. நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு கொஞ்சம் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரி வேணும்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதனால உங்களுக்காக தான் கஸ்டமைஸ் பண்ணுற மாதிரியே உங்களுக்கு வந்து ஒரு வீடு தாங்க. இது வந்து நாலாய் ஆயிரத்தி நானூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கட்டின வீடுங்க. இப்போ வீடு கட்டிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே டபுள் பெட்ரூம் உங்களுக்கு வந்து வீடு நல்லா லக்ஸரியாக இருக்கும். நல்லா பெரிய கார் பார்க்கிங்கு எல்லாமே வந்து பெருசாக இருக்குங்க. ஏன்னா தௌசண்ட் ஃபோர் சிக்ஸ்டிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ சிக்ஸ்டியில் இந்த வீடு கட்டிட்டு இருக்காங்க. இது வந்து நைன்டி சிக்ஸ் லேக்ஸுங்க. இது வந்து one crore and twenty five லேக்ஸுங்க. இப்போ நம்ம பார்க்க வந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் லேக்ஸுங்க. எல்லாமே வந்து செமி ஃபர்னிஷ்டு வீடு தாங்க. வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு இந்த வீட்டை பற்றிய டீட்டெயில்ஸ் பார்ப்போம். அந்த வீடு பற்றிய டீட்டெயில்ஸ் வேணுனாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம் தாராளமாக. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து ட்ரைனேஜ்லாம் போட்டு பக்காவாக இருக்குங்க. ஆல்ரெடி ரோடும் போட்டு ஃபார்மேஷன் சூப்பராகவே இருக்குங்க. ஃபுல்லாகவே வந்து இந்த பேவர் பிளாக்ல உங்களுக்கு வந்து ரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து சவுத் ஃபேஸிங்கில் நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டடான லுக்கில் உங்களுக்கு வந்து ஒரு எலிவேஷன் இருக்குங்க. அதுவும் பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. இது மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வந்து ஒரு நல்ல ஸ்கொயர் டியூப் ராடில் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு டோர் தாங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது கார் பார்க்கிங். கார் பார்க்கிங்கில் ரஃப் டைல்ஸ் போட்டு உங்களுக்கு வந்து செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே வந்து கார் பார்க்கிங்கில் வந்துருங்க. இதோட சைஸ் ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இதில் ஒரு இனோவா டைப் கார் கூட நீங்கள் நிறுத்தலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங். ப்ளஸ் வந்து செட் பேக்கும் விட்டுருக்காங்க. சைடில் பாருங்கள், ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டுக்கு செட் பேக் இருக்குங்க. இது ஃப்ரண்ட்டில் இது வந்து படிக்கட்டு எஸ்எஸ் ரயில் பண்ணி ஒரு ஸ்டெப்ஸில் ஒரு நல்ல டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு செட் பேக் ஏரியா மாதிரி. இங்கே இருக்கிற ப்ரொவிஷன் வந்து இங்கே வாஷிங் மிஷின் இங்கே வச்சுக்கலாம். இதுக்கு ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இன்வெர்டர் பாயிண்ட்டு அந்த மாதிரி இங்கே வச்சுக்கலாம். ஒரு சின்ன சைக்கிள் கூட நிறுத்திக்கலாம். அந்த மாதிரி ஒரு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு அழகான இது பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் போர்டு வந்து இபி இபி வந்து உங்களுக்கு வந்து த்ரீ ஃபேஸ் வாங்கி கொடுத்துருவாங்க. இங்கேயே வந்து மோட்டருக்கு சுவிட்ச் வச்சிடுறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து சப்மர்ஜ் மோட்டர் தான் போட்டிருக்காங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா உள்ள அழகாக ஃபால் சீலிங் ஸ்பாட்லைட் பண்ணி அழகாகவே இருக்குங்க.
இது வந்து மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா சவுத் பார்த்தி வச்சுருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு வாட்டி செட் பேக்கும் காமிச்சிடுறேன் உங்களுக்கு. இங்கேருந்து க்ளோஸாக பார்த்தா தெரியும், செட் பேக்கும் நல்லா இருக்குது. மெயின் டோர் வந்து ஒரு சேஃப்டி கிரில் போட்டு அழகாக வந்து ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை திறந்த உடனே, சேஃப்டி கேட் திறந்த உடனே ஒரு டீக்கில் வந்து பாலிஷ் பண்ண ஒரு டோர் தாங்க. இன்னும் பாலிஷ் வந்து ஃபுல்லாகவே பண்ணல, கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே இந்த வீடு போடுறேங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து கேட்டிருக்கீங்க, எங்களுக்கு கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுங்க, ஏன்னா ரெடி டு ஆக்குபை வந்தால் உடனே புக் ஆகிடுதுன்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதனால தான் உங்களுக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷனில் போடுறேங்க. இதில் ஒர்க் எல்லாமே வந்து பேசிக் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. ஃபால் சீலிங் அழகாக போட்டிருக்காங்க, ஸ்பாட்லைட் பண்ணியிருக்காங்க. ஹாலில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெண்டு விண்டோங்க, நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு விண்டோ ப்ளஸ் வந்து ஹாலும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குங்க. ஹாலோட சைஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பத்தொம்போதுன்ற சைஸில் அழகாக வந்து ஸ்பாட் லைட்லாம் போட்டு ஒரு ஃபால் சீலிங்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹால் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இங்கே நீங்கள் வந்து டிவி யூனிட்டு, அதுக்கப்புறமேட்டு பூஜை ரூம் அதெல்லாம் செட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கே வந்து சோஃபா போட்டுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நல்லாயிருக்கும். இப்போ வந்து இன்டீரியர் பண்ணுறதுக்காக வுட்டெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. அதனால தான் கொஞ்சம் கிளம்ஸியாக இருக்குது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஹால் தாங்க. ஹாலில் நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குது. நீங்கள் ஹாலு இங்கே வந்து கிச்சனுங்க, இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த கிச்சனுக்கு இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு டைனிங் ஏரியாவாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கேற்ற மாதிரியே பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஃபால் சீலிங் பண்ணி ஸ்பாட் லைட்லாம் அழகாக பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்க்குறது பெட்ரூம் தாங்க. இந்த ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமில் மாஸ்டர் பெட்ரூம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளஷ் டோர் போட்டு அழகாக ஒரு அட்டாச் டாய்லெட்டோட இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இது பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குது. இது பெட்ரூம்ங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாறுன்ற சைஸில் பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. மேலே வந்து சீலிங்லாம் அழகாக பண்ணி பார்த்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டீரியர் வேணாலும் பண்ணி கொடுப்பாங்க. இல்லை வேணாம்னு சொன்னீங்கன்னா அந்த நைன்டி ஃபைவ் லேக்ஸ்லேருந்து கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ரெஸ்ட் ரூமோட டோர் பாருங்கள், நல்லா ஒரு பிவிசியில் அழகான ஒரு டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்டைலிஷான ஒரு ஒயிட் அண்ட் ப்ரௌன் காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் ஒட்டி கொடுத்து ஃபுல்லாகவே ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே வந்து வென்டிலேஷனுக்கு அழகாக வந்து உங்களுக்கு வந்து வென்டிலேட்டர் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அதில் எந்த ஒரு சந்தேகமும் தேவையில்லை. நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஃபிட்டிங்ஸ் தான் போடுவாங்க. ஸோ இந்த பெட்ரூம் பார்த்துட்டோம். மறுபடியும் ஹாலுக்கு வரோம். ஹால் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாகவும் பெருசாகவும் இருக்குது. ஸோ இன்டீரியர்லாம் பண்ணால் இன்னும் சூப்பரான ஒரு குவாலிட்டியாகவே இருக்குங்க. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட டோரும் ஃப்ளஷ் டோர் தான். இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷாக இருக்குது. உள்ளே வந்தீங்கன்னா இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம் தாங்க. இது வந்து பத்து பத்துக்கு இங்கே நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. ஒரு பத்துக்கு பதினாலுன்ற சைஸில் உங்களுக்கு பெட்ரூம்ங்க. இதில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. நல்ல ஒரு அழகான டைல்ஸ் ஒன்று ஒட்டி கொடுத்துருக்காங்க. இது இன்டீரியர் பண்ணால் இன்னும் சூப்பராகவே இருக்குங்க. ஸோ பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ஸ்டைலிஷான லுக்காக இருக்குங்க. இந்த ஷெல்ஃப்லாம் வந்து கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம ரெண்டு பெட்ரூம் பார்த்துட்டோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு காமன் டாய்லெட் இருக்க இடங்க. அங்கே இங்கே வந்து ஒரு வாஷ் பேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூமு. இந்த ரெஸ்ட் ரூமோட டோரும் நல்ல ஒரு ஸ்டைலிஷாகவே பிவிசியில் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஒயிட் அண்ட் கிரே காம்பினேஷனில் உங்களுக்கு இந்தியன் கிளாசட் வச்சு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஃபைவ் பை செவன் சைஸில் உங்களுக்கு ரெஸ்ட் ரூம் ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருவாங்க. அங்கே வென்டிலேஷனுக்கும் ஒரு ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இது வந்து வாயு மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் நல்ல ஒரு சூப்பரான ஒரு லுக்காகவும் இருக்குங்க. ஷெல்ஃப், லாஃப்ட்டு எல்லாமே வந்து இன்டீரியர் பண்ணால் இன்னும் சூப்பராக இருக்குங்க இந்த இந்த கிச்சனு. ஸோ இங்கேயும் வந்து ஒரு வெளிச்சத்துக்கு நல்ல ஒரு பெரிய விண்டோ கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன் தாங்க. ஸோ ஒரு நைன் பாயிண்ட் ஃபைவ்க்கு ஒரு ஃபிஃப்டீன் அந்த சைஸில் உங்களுக்கு வந்து கிச்சனுங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. உங்களுக்கு எல்லா எல்லா ஃபெசிலிட்டியும் இதில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜு, உங்களுக்கு வந்து மைக்ரோ ஓவனு, மிக்சி, எல்லா ப்ரொவிஷனுக்கும் உங்களுக்கு வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து செட்பேக்குக்கு ஒரு நல்ல ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோரு, இது ஒரு நல்ல ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே பேக்லேயும் உங்களுக்கு வந்து இது பார்க்குறீங்களா, இதே மாதிரி ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருவாங்க. செட்பேக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட்பேக் தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து சனி மூலையில் உங்களுக்கு அழகாக போர் போட்டிருக்காங்க. இங்கே சுற்றி வரலாம் பாருங்கள். இந்த சைட்லேருந்து உங்களுக்கு செட்பேக் போகிற வழி தான் காமிக்கிறேன். நல்ல ஒரு ப்ரீமியமான ஒரு குவாலிட்டியில் ஒரு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தாங்க பார்த்தோம். இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோங்க. அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்க்குற வீடியோக்கெலாம் லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸில் யாரா வீடியோ லேண்டு பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களும் நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான வீட்டோட வீடியோவில் அடுத்து உங்களை வந்து சந்திக்கிறேன். Till then bye from Anbu Bharathi. எல்லாருக்கும் டாட்டா, சி you, bye.